ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஏழு சென்ட் மனை வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கா மண்டபம் விராலிக்காட்டு விளை ஜங்ஷன்லேருந்து சரியாக நடந்து வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த மனையோட ரெண்டு சைடுலுமே பஞ்சாயத்து அப்ரூவல் பதினாலு அடி ரோடு வசதியும் இருக்குங்க. இந்த மனையோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திசை பார்த்து வீடு வைக்கிறவங்களுக்கு வடக்கு கிழக்கு ரெண்டு திசையுமே நல்ல அமைப்பாக இருக்கிறனால உங்களுக்கு விருப்பப்பட்ட திசையில் வீடை நீங்கள் அமைச்சிக்கலாம். நல்ல ஸ்கொயர் அமைப்பில் ஃப்ரண்டேஜ் எல்லாமே இருக்கிறனால உங்களுக்கு நல்ல சௌகரியமான முறையிலே வீடு நீங்கள் விரும்பியபடியே இதில் அமைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் பஞ்சாயத்து ரோடு வசதிகள் இருக்கிறனால நீங்கள் இதில் வீடு அமைக்கும்போது உங்களுக்கு தேவையான எல்லா லோன் வசதிகளுமே உடனே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல குடிநீர் வசதிகளும் இந்த மனையில் இருக்குங்க. சுற்றிலும் நிறைய வீடுகளோட மைய பகுதியில் விராலிக்காட்டு விளை ஜங்ஷன்லேருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த ஏழு சென்ட் மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனைக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஏழு சென்ட் மனை ஒரு சென்டின் விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க.